ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في كلامه القديم في الفرقان المجيد: وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إن الدين يسر، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் பெருமையும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சங்கையான இந்த ஜும்மாவுடைய நாளில் உயர்ந்த நோக்கத்திற்காக கூடியிருக்கும் நம் எல்பேர்கள் மீதும் அல்லாஹுடைய அருளும் அன்பும் வந்து சேரட்டுமாக. பெரியோர்களே, குர்ஆனுடைய வசனங்கள் ஒவ்வொன்றும் ஆழமும் நுட்பமும் நிறைந்தது. குர்ஆனுடைய வசனங்கள் அல்லாஹுடைய வார்த்தைகள், அல்லாஹுடைய வாக்குகள் என்கிற காரணத்தினால் அதனுடைய ஆழமும் நுட்பமும் கரை காண முடியாதது. ஒரு வசனத்தை பாருங்கள். வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். இந்த இறை வசனம் பல்வேறு நுணுக்கமான நுட்பமான பொருள்களை கொண்டிருக்கிறது. இந்த சிறிய வசனம் மூன்று பகுதிகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. வலா தஹினு வலா தஹ்சனு, நீங்கள் பயப்பட வேண்டாம், கவலை கொள்ள வேண்டாம். இது உண்மையான ஒரு ஆறுதல். அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு தரக்கூடிய ஆறுதல். வலா தஹினு வலா தஹ்சனு, நீங்கள் பயம் கொள்ள வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். அடுத்து வஅன்துமுல் அஅலௌன், நீங்கள் உயர்ந்தவர்கள், நீங்கள் மேன்மையானவர்கள்.
இது ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு வாக்கு மூலம் அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வாக்கு மூலமாக இதை நாம் பார்க்க வேண்டும். அடுத்து இன் குன்தும் முஃமினீன், ஒரு நிபந்தனை, நீங்கள் மூமின்களாக இருந்தால் என்று ஒரு ஷர்த்தை, ஒரு நிபந்தனையை அல்லாஹ் கொடுத்துவிட்டு இந்த வசனத்தை நிறைவு செய்கிறான். அருமையானவர்களே, வஅன்துமுல் அஅலவுன், நீங்கள் உயர்ந்தவர்கள், நீங்கள் சிறப்புக்குரியவர்கள். அல்லாஹ் ஒரு மனிதனை அல்லது மூமின்களை சிறப்பானவர்கள், மேன்மையானவர்கள் என்று சொல்கிறான் என்றால் அதற்கான காரணம் என்ன என்பதை நாம் புரிய வேண்டும். இந்த உலகம் மொழிகளுக்கு மட்டுமான உலகம் அல்ல. இந்த உலகத்திலே வாய் பேச முடியாதவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய தேவைகளை, செய்திகளை சைக்கிணையின் மூலமாக பரிமாறிக்கொள்வதை பார்க்கிறோம். ஒரு குழந்தை தன்னுடைய ஒரு குறிப்பிட்ட வயதை அடையும் வரை அது தன்னுடைய தேவைகளை அழுகையின் மூலமும் சிரிப்பின் மூலமாக இன்ன பிற வினோதமான சப்தங்களின் மூலமாக தெரிவிக்கிறது. ஏனென்றால் குழந்தை மொழிக்கு இன்னும் பழகவில்லை. இந்த உலகத்திலே அடர்ந்த காடுகளிலே வசிக்கக்கூடிய பூர்வீக குடிமக்கள், பழங்குடி மக்கள், அவர்களுடைய பேச்சுக்கு, அவர்களுடைய உரையாடலுக்கு பேச்சு வழக்கு இருக்கிறது, ஆனால் எழுத்து வழக்கு இல்லை. சில குழுக்கள் இருக்கிறது, பழமையான குழுக்கள், அவர்களுக்கு பேச்சு வழக்கும் கூட இல்லை. வினோத ஒலிகளை கொண்டு தங்களுடைய விருப்பங்களை அவர்கள் தெரிவிக்கிறார்கள் எதிராளிக்கு. ஆக இந்த உலகத்திலே மொழிகள் மட்டுமே அல்ல, அதே போன்று மதங்களை வெறுத்து மதங்களே வேண்டாம் என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் மதங்களை மறுத்தவர்கள். அதே போன்று கடவுளை மறுக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். பெருமக்களே, ஆனால் இந்த வகையினர் எல்லாம் செயல்களை விட்டும் நீங்க முடியாது. இந்த உலகம் செயல்களுக்கான உலகம்.
ஏதாவது ஒன்றை செய்துதான் இந்த உலகத்திலே மனிதன் வாழ வேண்டியது இருக்கிறது. அது பிறந்த குழந்தையானாலும் சரி, ஒரு பிறந்த குழந்தை அழுகிறது. ஒரு குழந்தை பிறக்கிற பொழுது தன்னுடைய கை கால்களை அசைக்கிறது, அதுவும் ஒரு செயல்தான். ஒருவர் சொல்லலாம், நான் எந்த செயலும் இல்லாமல் மௌனமாக இருக்கிறேன், வேலை செய்வதில்லை, பேசுவதில்லை, நான் மௌனமாக இருக்கிறேன் என்று சொன்னாலும் கூட மௌனமாக இருக்கக்கூடிய அந்த மனிதரும் எதையாவது ஒன்றை சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். சிந்தனை பேச்சுக்களாய், பேச்சுக்கள் செயல்களாய் வடிவம் எடுக்கிறது. ஆக சிந்தனையும் செயலின் உள்ரங்க வடிவம் என்பதை நாம் புரிய வேண்டும். ஆக இந்த உலகத்திலே செயல்களை விட்டு மனிதன் விலகவே முடியாது. ஏதாவது ஒன்றை, நல்லதோ தீயதோ, ஏதாவது செயலை அவன் செய்தே தீர வேண்டும். இந்த உலகம் செயல்களின் உலகம் என்பதை நீங்கள் ஞாபகத்தில் கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அன்துமுல் அஅலவுன், நீங்கள் உயர்ந்தவர்கள். அப்படி என்று சொன்னால் உயர்ந்தவர்கள் என்ற அல்லாஹுடைய இந்த செய்தியை எதை கொண்டு நாம் வரையறுப்பது? செயல்களை கொண்டுதான். நல்ல செயல்களை செய்கிற பொழுது அவன் உயர்ந்தவனாக, தீய செயல்களை செய்கிற பொழுது அவன் கெட்டவனாக அறியப்படுகிறான். இன்னொன்றையும் நாம் புரிய வேண்டும். நல்ல செயல்களை செய்வதால் மட்டும் ஒருவன் உயர்ந்தவனாக ஆக முடியுமா? நல்ல செயல்களை காபிர்களும் செய்கிறார்கள். நற்காரியங்களை, நல்லறங்களை ஒரு இறை மறுப்பாளனும் செய்கிறான், இணை வைப்பாளனும் செய்கிறான். அவன் தன்னுடைய பெற்றோர்களை நல்ல முறையிலே பராமரிக்கிறான், தன்னுடைய குழந்தைகளை ஒழுக்கமாக வளர்க்கிறான். எத்தனையோ இறை மறுப்பாளர்களுடைய குடும்பங்களிலே நாம் பார்க்கிறோம். அவன் தர்மம் செய்கிறான், அன்னதானம் என்று சொல்லக்கூடிய அந்த நல்ல காரியத்தை செய்கிறான். ஆக நல்ல காரியங்களை செய்பவர்கள் எல்லோருமே உயர்ந்தவர்களாக ஆக முடியாது. அப்படி என்று சொன்னால் நல்ல காரியங்களை செய்யக்கூடியவர்கள், நல்ல செயல்களை செய்யக்கூடியவர்கள் எப்படி உயர்ந்தவர்களாக ஆக முடியும் என்று ஒரு கேள்வி வருகிற பொழுது அல்லாஹு தஆலா இந்த இறைவசனத்தின் இறுதியிலே சொல்கிறான், இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் மூமின்களாக இருந்தால், இறை நம்பிக்கையாளர்களாக இருந்த நிலையில் ஒரு மனிதன் நல்ல செயல்களை செய்தால், இந்த ஆயத்தினுடைய நுட்பத்தை நீங்கள் இப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும். இறை நம்பிக்கையாளர்களாக மூமின்களாக இருக்கிற நிலையில் ஒரு மனிதன் நல்ல அமல்களை செய்தால் அவன் உயர்ந்தவனாக மாறுகிறான்.
நல்ல அமல்கள் எது என்பதை நம்முடைய அறிவு கொண்டோ அல்லது புத்தகங்களை கொண்டோ அல்ல பேச்சுக்களை கொண்டோ நாம் தீர்மானித்து விட முடியாது. ஒவ்வொரு மனிதனுடைய அறிவும் வித்தியாசப்படுகிறது. ஒரு மனிதன் ஒன்றை நல்லது என்று சொல்லுவான், இன்னொரு மனிதனுடைய அறிவு அதை ஒத்துக்கொள்ளாது. எனவே நல்லது என்பதை எப்படி தீர்மானிப்பது, நல்லது என்பதை எப்படி அறிவது? மூமின்கள் ஒன்றை நல்லது என்று சொல்ல வேண்டும் என்றால் அல்லது ஒரு தீயது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு என்ன வழி? அல்லாஹ் இன்னொரு ஆயத்திலே சொல்கிறான், ஒமா ஆத்தாக்குமுர் ரசூல், உங்களுடைய தூதர் எதை உங்களிடத்திலே தந்தாரோ, எதை கொண்டு வந்தாரோ அதை எடுத்துக் கொள்ளுங்கள். ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, எதை விட்டும் உங்களை அவர் தடுக்கிறாரோ அதிலிருந்து விலகி இருங்கள். ஆக நம்முடைய சிந்தனையை கொண்டோ அறிவை கொண்டோ ஒரு செயலை நல்லது என்று தீயது என்று தீர்மானிக்க கூடாது, தீர்மானிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் ஒரு மூமின் தன்னுடைய வழிகாட்டியாக தன்னுடைய தூதராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் நம்புகிறான். அந்த தூதர் எதை நல்லது என்று சொல்லுகிறாரோ அல்லது அந்த தூதர் எதை தீயது என்று சொல்லுகிறாரோ அதைத்தான் நாம் நல்லது என்று அல்லது தீயது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டிய அந்த தீயதை விட்டு ஒரு மனிதன் விலகி இருக்கிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டிய நல்லறங்களை மேற்கொள்கிறான் என்று சொன்னால் அன்துமுல் அஅலௌன், அவன் உயர்ந்தவன். உயர்ந்தவன் என்பதற்கு ஒரே வரையறை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்திகளை நம்மிடத்திலே கொண்டு வந்து சேர்த்தார்களோ, என்ன வாழ்க்கை நெறிகளை நமக்கு கற்றுத் தந்தார்களோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் ஒரு மூமின் வாழ வேண்டும், இப்படித்தான் நடக்க, அவன் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை அவனுடைய வாழ்க்கையினுடைய செயல்முறைகள் அனைத்தும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி தந்தார்களே, அதன் அடிப்படையிலே அமைந்திருக்கிற பொழுது அவன் உயர்ந்தவனாக மாறுகிறான். ஆயத்தினுடைய ஆரம்ப பகுதியை கவனியுங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், வஅன்துமுல் அஅலௌன், நீங்கள் மேன்மையானவர்கள், நீங்கள் உயர்ந்தவர்கள், சிறந்தவர்கள். இன் குன்தும் முஃமினீன், மூமின்களாக இருந்தால். சிறந்தவர்கள் என்பதை, மேன்மையானவர்கள் என்பதை செயல்களை கொண்டுதான் முடிவு செய்ய வேண்டும். அந்த செயல்களை செய்யக்கூடியவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நல்ல கெட்ட செயல்களை செய்கிறார்கள். ஆனால் மூமின்களாக இருந்தால் மாத்திரமே அவன் நல்ல அமல்களை நல்ல அறங்களை செய்கிற பொழுது மேன்மையானவனாக மாறுகிறான். அந்த நல்ல அமல்களோ அல்லது தீய காரியங்களோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டி இருக்க வேண்டும். இந்த வரிசையிலே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நெறிமுறைகளை எனக்கு கற்றுத்தந்தார்களோ, எந்த வாழ்க்கை முறைகளை எனக்கு அறிவித்து தந்தார்களோ அதை நான் செய்வேன் என்ற உறுதியோடு நீங்கள் செய்கிற பொழுது உயர்ந்தவர்களாக, மேன்மையானவர்களாக, சிறப்பானவர்களாக மாறுகிறீர்கள். நான் சிறப்பானவனாக மாறுகிறேன். மாறிய பின் எனக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன? அல்லாஹ் ஆயத்தின் ஆரம்ப பகுதியிலே சொல்கிறான், ஒலா தஹினு ஒலா தஹ்சனு, நீங்கள் பயம் கொள்ள வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். பெருமக்களே, இந்த மனிதன் ஒவ்வொரு சமயமும் பல்வேறு உணர்ச்சிகளால் தாக்கப்படுகிறான். அவனை உணர்ச்சிகள் அலைக்கழித்துக் கொண்டே இருக்கின்றன. மகிழ்ச்சியாக இருக்கிற பொழுது ஒரு விதமான உணர்வு நிலையில இருக்கிறான். அவன் சோகமாக இருக்கிற பொழுது அந்த உணர்வு மாறிவிடுகிறது. அவனுடைய உணர்வுக்கு ஏற்ப உடல் மாற்றம் அடைகிறது. மனிதனை அதிகமாக பாதிப்பது இரண்டு உணர்ச்சிகள், ஒன்று பயம், இன்னொன்று கவலை. பயம் என்பது சகோதரர்களே, பயம் என்பது எதிர்காலம், கடந்த காலம் குறித்தது. ஒரு மனிதன் எது குறித்து பயப்படுகிறான்? கடந்த காலத்திலே நான் இன்னென்னலாம் செய்து விட்டேன், இப்படியெல்லாம் நான் ஒருவரை பேசி இருக்கிறேன், ஒருவரிடத்திலே நடந்திருக்கிறேன், அது குறித்து என்னவாகுமோ, அவன் கடந்த காலத்திலே செய்த செயல்கள் குறித்து பயப்படுகிறான். அல்லது வருங்காலத்திலே, கடந்த காலத்திலே நான் செய்த செயல்கள் வருங்காலத்திலே என்னவான விளைவுகளை தருமோ என்று அவன் கவலைப்படுகிறான். பயமும் கவலையும் மனிதனை எப்போதுமே அலைக்கழித்துக் கொண்டே இருக்கக்கூடிய உணர்ச்சிகள் மிகுதமானது. இப்போது ஒரு மூமின் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி பெருமானார் அவர்கள் எதை விரும்பினார்களோ அதை விரும்பி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை வெறுத்தார்களோ அதை வெறுத்து, இதுதான் வழிமுறை, இதுதான் சொர்க்கத்திற்கான பாதை, இப்படித்தான் எனக்கு வழிகாட்டப்பட்டு இருக்கிறது, அதுவும் அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட, அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட தூதரின் மூலமாக நான் வழிகாட்டப்பட்டு இருக்கிறேன் என்று நம்பி அந்த செயல்களை செய்வானேயானால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த விரும்பிய காரியங்களை அவன் விரும்பி செய்வானேயானால், அல்லது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காரியங்களை எல்லாம் வெறுத்து இருக்கிறார்கள், இவைகளை எல்லாம் தீயது என்று பட்டியலிட்டு இருக்கிறார்கள், பாவமான காரியங்கள் என்று எனக்கு சொல்லி இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் அவைகளிலிருந்து விலகி இருந்தால் அவன் உயர்ந்த செயல்களை செய்கிறான். உயர்ந்த செயல்களை செய்கிற பொழுது அவன் மேன்மை அடைகிறான், சிறப்படைகிறான். அவன் சிறப்படைகிற பொழுது அவனுக்கு எதிர்காலம் குறித்த பயமே, கடந்த காலம் குறித்த பயமே இருக்காது. அவன் செய்ததெல்லாம் நல்லறங்களை செய்து வந்திருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நடந்திருக்கிற காரணத்தினால் அவன் கடந்த காலத்திலே அது குறித்தெல்லாம் பயப்பட மாட்டான். கடந்த காலம் குறித்த பயம் இல்லை என்று சொன்னால் எதிர்காலம் குறித்த கவலையும் இருக்காது.
எனவேதான் அல்லாஹ் சொல்லுகிறான், ஒலா தஹினு வலா தஹ்சனு, நீங்கள் பயம் கொள்ள வேண்டாம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வஅன்துமுல் அஅலூன், நீங்கள் உயர்ந்தவர்கள். ஏன்? இன் குன்தும் மூமினீன், நீங்கள் மூமின்களாக இருந்தால். மூமின்களாக இருப்பது என்பது செயல்களை கொண்டுதான், நல்ல செயல்களை கொண்டுதான், குர்ஆனுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் தான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வியல் முறைகளை கொண்டுதான் என்பதை நாம் உறுதியாக புரிய வேண்டும். அல்லாஹு தஆலா புரிந்து கொள்வதற்கான நல்ல அறிவின் விசாலத்தை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى: ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. Don't be sad, don't lose heart, you are on top if you have faith in your heart. Surah Al Imran. My dear brothers, let me ask you a question true. Why fear? Why cry? Why worry so much when Allah is with us? Yes, fear can come. That's okay. We are humans. Even prophets felt some fear, but their trust in Allah made it disappear. Allah said in the Quran clear, don't lose hope, don't have fear. You will rise above if you believe. Allah help you will receive. So even if the world look tough, don't give up. Your faith enough. Rich or poor, weak or strong, with Allah's love, you can't go wrong. We fear because we forget one thing, who's the true king of everything. We look at people, money, pain, but forget Allah again and again. The Prophet Muhammad sallallahu alaihi wasallam told us true, if all people came to harm you, then can't do more than Allah has planned. So put your trust in Allah. One mu'min heart. A believer's heart is calm and bright. He trusts Allah day and night. He say, Alhamdulillah, Allah knows best. He keeps in faith. He keeps his faith and passes the test. If life get hard, he does not say, why? He say, my reward is with Allah most high. Maybe it's hard, but maybe it's good. Allah knows what we never understood. When you feel sad, when you feel pain, remember your loss is never in vain. The Prophet Muhammad sallallahu Wasallam said so clear. So when you cry or feel alone, Allah hears every single tone. Allah counts us and He will reward your side. Let's keep it simple. Five easy ways to fill your nights and brighten your days. Pray on time, never delay. It's bring peace in every way. Do dhikr, remember His name. You will find your heart never the same. Read Quran, it gives you light. It makes the dark days shine so bright. Allah plan is perfect, don't dread. The Prophet Muhammad sallallahu alaihi wasallam faced pain and fear, but never gave up. Allah was near, thrown from Makkah, left alone. Still he said, Allah is with us in tone. He smiled through struggle. He stayed strong, teaching us faith all along. If we follow his shining way, fear and worry will fade away. So remember what Allah said, don't lose heart, don't bow your head. You will be on top if you faith you keep. Allah loves those who believe deep. Hold this verse in your mind. Let worry go. Leave fear behind. Walk with faith, talk with light. Allah will guide your every night. Dear believers, never lose hope. Life is a test, but Allah helps you cope. Say Alhamdulillah when you are sad. Say Subhanallah when you are glad. True. Trust Allah through every night, every test. He knows what's the true best. Fear not tomorrow. Don't cry today. Allah will make a better way. When faith is strong, no need to fear. Allah is close, always near. So smile, O believer, and stand tall, because Allah is greater than them all. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.